ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரவீன் உத்தராதில் இருக்கக்கூடிய प्रयोजनमूलक हिंदी, அதில் 6th ஒன்னான पृष्ठांकन அதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து அதை பற்றி அது உபயோகம் எப்படி இருக்குது, அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள், அது என்ன விதயத்தில் வந்து நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத பார்ப்போம் இல்லையா? ஸோ இப்போ பார்க்கலாம். என்டோஸ்மெண்ட், அதாவது ஒரு சின்ன ஒரு ஒப்புதல். இந்த पृष्ठांकन அப்படின்றது எந்த மாதிரினா, அதே அவங்க ஒருத்தங்க நமக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க ஒரு விஷயமா அப்படின்னா, அதை அசல் வடிவத்திலேயே அதை வேணும் அப்படின்றவங்களுக்கும் தேவைப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கும் நாம் அதை வந்து திருப்பி அனுப்புகிறோம், அதனுடைய நகலை. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து पृष्ठांकन। परिचय व प्रयोग। जब कोई कागज़ मूल रूप से प्रेषक लौटाना हो, இது வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க, நம்ம ஒவ்வொரு இதாக பார்க்கலாம். ஓகேவா? ஜப்பு கோயி, எப்போ வந்து ஏதாவது ஒரு லெட்டர் வந்து அதை அனுப்பியவங்களுக்கு மூல் ரூப் சே அனுப்பியவங்களுக்கு அதே வந்து அதே ஃபார்மேட்டில் அதே ஒரிஜினல் லெட்டரை வந்து லவுட்டானா திருப்பி அனுப்பப்படுதோ, அல்லது யா கிசி அந்நிய மந்திராலய யா சம்பந்த யா அதீனஸ்து காரியாலயக்கோ, அல்லது ஏதாவது ஒரு மற்ற அமைச்சகம் அது சம்பந்தப்பட்ட அதீனஸ்து காரியாலய துணை அலுவலகம் துணை அமைச்சகம் அதுக்கெல்லாம் வந்து சூச்சனா பானே யா டீகா டிப்பணி பானே. சூச்சனா பானே அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் பெறுவதற்காகவோ, அல்லது டீகா டிப்பணி அப்படின்னா ஒரு சிறிய ஒரு விளக்க உரை மாதிரியாகவோ பானே பெறுவதற்கு, யா அல்லது நிப்டாரா கர்னே கேலியே மூல் யா நக்கல் ரூப் மே பேஜ்னா ஹோ, ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஏதாவது ஒரு விஷயம் சம்பந்தமாக அதற்கு வந்து ஒரு மூல ரூபமாகவோ அல்லது நக்கல் ரூப்மே அதை வந்து காப்பியாகவோ பேஜ்னேகோ அனுப்புறது. இஸ்கே அலாவா அது இது மட்டும் இல்லாமல் ஜப் பத்ரு பானே வாலே प्रेषित के अतिरिक्त उसकी नकल किसी और को भी भेजनी हो तो पृष्ठांकन का प्रयोग किया जाता है। அது மட்டும் இல்லாமல் ஜப் பத்ரு பானே வாலே நம்ம லெட்டர் அனுப்புறது வந்து உஸ்கி நக்கல் கிசி அவர் கோபி நம்ம அனுப்புறது அதை தவிர வேற யாருக்காவதும் வந்து அதனுடைய காப்பியை வந்து இன்னொருத்தவங்களுக்கும் அதை அனுப்பணும் அப்படின்னா அது வந்து पृष्ठांकन, அதுக்கு தான் வந்து இது உபயோகப்படுத்தப்படுகின்றது. சாமானியதः पृष्ठांकन को दो प्रकार के होते हैं, இரண்டு வடிவம் இருக்கு. मूल पत्र पर टिप्पणी लिखकर अलग प्रारूप बनाकर, மூல் பத்ரு அனுப்பியிருக்க அந்த ஒரிஜினல் இது சம்பந்தமாக ஒரு சின்ன விளக்க உரை எழுதி அனுப்புறது, அல்லது அழகு பிராரூப் அதுக்குன்னு தனியான ஒரு ஃபார்மேட் மூலியமாக எழுதி அனுப்புறது.
இது வந்து ஆல்ரெடி நம்ம முன்னாடி எல்லாம் பார்த்ததா இல்லையா? காரியாலய ஆதேஷ் பத்திரிகை அங்கு ஒரு லெட்டரினுடைய அங்கங்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம ஃபஸ்ட் லெட்டர்லேருந்தே பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதுலேயே வந்து இதெல்லாம் தெளிவாக இருக்குது. இப்போ இதனுடைய நமூனா எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அது பார்க்கலாம். சங்கியா லெட்டரினுடைய நம்பர், பாரத் சர்க்கார் இந்திய அரசு, கிரக மந்த்ராலயா ஹோம் மினிஸ்ட்ரி, ராஜ்பாஷா விபாக் நயி தில்லி, இங்கே நயி தில்லி, தினாங்க் டேட், சேவாமே அனுப்புனார் என்ன விஷயம் அப்படின்றதையும் போடுறோம். பிரிய மகோதய ரெஸ்பெக்ட்ஃபுல் சார், டியர் சார் அப்படின்னு போடுறோம் இல்லையா? மதிப்பிற்குரிய அந்த மாதிரி நம்ம எழுதுகிறோம். ஊப்பர் லிக்கே விஷயப்பர் ஆப்கே பத்ரு சங்கியா தினாங்க், மேலே எழுதியிருக்கிற அந்த விஷயம் சம்பந்தமாக ஆப்கே பத்ரு சங்கியா அந்த உங்களுக்கு கொடுத்த அந்த லெட்டரினுடைய சங்கியா நம்பர் மற்றும் தினாங்க் அதனுடைய டேட். கே உத்தர் மே முஜே யஹ் சூச்சித் கர்னே கா ஆதேஷ் மிலாகை, அதற்கான பதிலளிக்கிறதுக்காக உத்தர்மே அதை பதிலளிக்கிறதுக்காக யஹ் சூச்சித் கர்னேகா இந்த விஷயத்தை வந்து எனக்கு வந்து ஆர்டராக வந்து வந்திருக்கு, ஆதேஷ் மிலாகை. ஸோ அந்த ஆர்டர் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அப்போது அவ்வளோதான். பவதிய அவர் சச்சிவ் பாரத் சர்க்கார் உயர் செயலாளர் பாரத் சர்க்கார். சங்கலன் இதோட கூட வந்து இணைக்க அப்படின்றது எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஆவசிய காரியவாகி सलाह सुझाव के लिए निम्नलिखित व्यक्तियों को प्रतिलिपियाँ प्रेषित की जाती हैं. ஆவசிய காரியவாகி கண்டிப்பாக அவசியம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அந்த அமைச்சகம், அது சம்மந்தமான அந்த அலுவலகம், அந்த நடவடிக்கைகளுக்கு சலாஹ் அப்படின்னா ஏதாவது ஒரு உத்தரவு, ஒரு அட்வைஸ் அந்த மாதிரியான விஷயத்துக்கு சுஜாவ் கேலியே இன்ஃபர்மேஷன் தேவைப்படுற கீழே குறிப்பிட்டிருக்கவங்களுக்கும் பிரதிலிபி காப்பியை வந்து பிரேஷித்துக்கி ஜாத்திகை அனுப்பி வைக்கப்படணும். யார் யாருக்கு அனுப்பணும் அப்படின்றத இங்கே 1 2 3ன்னு போட்டு மென்ஷன் பண்ணுறோம். அவர் சச்சிவ் பாரத் சர்க்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த पृष्ठांकन அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.